Puthiya Boomi நண்பர்களே வணக்கம். நான் ராஜ்பாபு. இனி நம்ம பாபு காணொலி. இந்த காணொலிக்குள்ள வரப்போறவருக்கும் சரி, இந்த காணொலிக்குள்ள வரப்போற விஷயத்துக்கும் இந்த இன்ட்ரோ ரொம்ப பொருத்தமா இருக்கும். ஆடிய ஆட்டம் என்ன, பேசிய வார்த்தை என்ன, தேடிய செல்வம் என்ன, திரண்டதோ சுற்றம் என்ன, கூடு விட்டு ஆவி போனால் கூடவே வருவதென்ன. கூடு விட்டு ஆவி போன பிறகு அந்த ஆவி கூடவே வருதோ இல்லையோன்ட்டு யாருக்கும் தெரியாது. விஞ்ஞான ரீதியாகவும் இது வரைக்கும் எதுவும் நிரூபிக்கப்படலை. ஆனால் பாருங்க, ஆவி கூட வருதோ இல்லையோன்னு தெரியாது. வாய் இருக்கு இல்லைங்களா, வாய், அந்த வாய் மூலமா நமக்கு ஏற்பட்ட வினை அது பாருங்க கடைசி வரைக்கும் கூடவே வரும். அதுக்கு உதாரணமாக இல்லைங்க, அதுக்கு சாட்சியாக ஆதாரமாக இந்த காணொலிக்குள்ள ஒட்டுமொத்தமாக பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் ஆரம்பத்திலேயே இந்த காணொலிக்குள்ள போவதற்கு முன்பாக நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு விஷயத்தை தெரியப்படுத்திடணும். என்னங்க சப்ஸ்கிரைப் பண்ண சொல்றீங்களா? ஏற்கனவே நாங்கள் தான் சொல்லிட்டோமே, நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, பண்ண போறீங்க, கண்டிப்பாக பண்ணுவீங்கன்னு சொல்லி சப்ஸ்கிரைபும் பண்ணுவீங்க, லைக்கும் பண்ணுறீங்க, இந்த வீடியோ முடிவில் கமெண்ட்டும் பண்ண போறீங்க, ஷேரும் பண்ணுவீங்க. எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது, அதெல்லாம் நாங்கள் சொல்லலைங்க. நேற்றைய தினம் பதிவிட்ட ஒரு காணொலியில் வழக்கம் போல பாருங்க, தற்குறி மலை பேரை தற்குறி மலைன்னு சொல்லாமல் பழைய பாசத்தில் ஆழாக்கு மலைன்னு சொல்லிட்டீங்களேன்ட்டு நிறைய நண்பர்கள் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஏன் சொன்னோம்? அதான் சொன்னோம் இல்லைங்களா, பழைய பாசம் நெஞ்சு அடைக்குது. அந்த பழைய பாசத்தின் காரணமாக அவருடைய பழைய பேரையே சொல்லிட்டோம். இந்த காணொலியில் பாருங்க, வழக்கம் போல தற்குறி மலை என்றே அழைக்கப்படும் என்று பெருமையோடு தெரியப்படுத்தி கொண்டு இந்த காணொலிகள் போயிடும். சின்ன கவுண்டர் படத்தில் கவுண்டமணி சொல்ற ஒரு டயலாக் இருக்கு இல்லைங்களா,
வாயை வச்சு சும்மா இருந்தா தானே.
உண்மையிலேயே சும்மா இருந்தா தானே. வாய் இருக்கு அப்படின்றதுக்காக, அந்த வாய்க்குள்ள நாக்கு இருக்குன்றதுக்காக, அந்த நாக்கு மூலமா வார்த்தை வெளியே வந்து விழுது அப்படின்றதுக்காக கண்டபடி இஷ்டத்துக்கு மைக்கு இருக்கிற எல்லா இடத்துலையும் போயிட்டு அந்த மாதிரி கண்டினியூவா ஊர்ல இருக்கிற எல்லாரை குறித்தும், அதுவும் பாருங்க சரித்திர ஆதாரங்களை எல்லாம் மாற்றும் விதமாக ஏகப்பட்ட அவதூறை வாரி அரைச்சா, அப்படி வாரி அரைக்கிற அவதூறுக்கு முழு பொறுப்பாளியாய் நம்ம ஆகி பதில் சொல்லித்தானே ஆகணும். ஏற்கனவே பாருங்க, ஊருக்குள்ள ஒருத்தர் சுத்தி இருந்தாரு, FBIயே மிஞ்சக்கூடிய வகையிலான புலனாய்வு புலி நான் தான், வேற யாரும் சொல்லல, அவரே தான் பாருங்க தன்னை தானே புலனாய்வு புலின்ற ஒரு நினைப்போட ஊர்ல இருக்கிறவங்க எல்லாரை குறித்து தகவல் கொடுக்குறன்ற பேர்ல அவதூற வாரி அரைச்சாரு. இன்றைக்கு என்னாச்சுங்க, ஹாபிச்சுவல் அஃபண்டர் கண்டினியூவா எவ்வளவுதான் சொன்னாலும் கேட்காம இதை போல தவறு மேற்கொண்டு மேற்கொண்டு பண்ணிட்டே இருக்காருன்னு சொல்லி இன்றைக்கு பாருங்க அவர் மீது குண்டர் சட்டம் பாய்ந்துள்ளது. புலனாய்வு புலி என்கின்ற சவுக்கு சங்கர் மீது இதை போல ஒரு குண்டர் சட்டம் பாய்ந்ததுல எங்களுக்கு பாருங்க சற்று முரண்பாடு இருக்கு. ஏன் அப்படி இப்படின்னா, இதே மாதிரி பாருங்க அந்த ஹாபிச்சுவல் அஃபண்டர் பட்டியலில் முதலாவது இடத்தை பிடிக்கக்கூடிய சர்வ வல்லமை பொருந்திய அனைத்து பொருத்தமும் ஊருக்குள்ள ஒரு கட்சி இருக்கு இல்லைங்களா,
Particularly BJP.
அந்த கட்சியோட நிரந்தர மாநில தலைவர் நான் தான் அப்படின்ற ஒரு நினைப்போட ஒரு போர்டை ஒன்று ஆர்டர் பண்ணி கழுத்துக்குள்ள வச்சு தச்சின்னு சுத்தி நிற்பாரு.
என் பேர் அண்ணாமலை.
அர்ஜென்ட்டா
அர்ஜென்ட்.
அவரே தான் எல்லாம் தெரிந்த ஏகாம்பரம் கணக்கா ஊருக்குள்ள சுற்றி இருப்பார். எந்த கேள்வி கேட்டாலுங்க எனக்கு தெரியாதுன்னு சொல்ல மாட்டாரு. ஏன்னா உண்மையான பதிலை சொல்றவங்களா இருந்தா தெரியாதுன்னு சொல்லுவாங்க. அதுவும் எந்த கட்சி தலைவர்களை குறித்து கேள்வி கேட்டாலும் எனக்கு தெரியாதுங்க, அந்த கட்சியோட சீனியர் லீடர்ஸ் கிட்ட கேளுங்கன்னு சொல்ல மாட்டாரு. ஏன்னா அந்த கட்சி தலைவரா, வாங்க சொல்கிறேன், வாங்க வாங்க எட்டு போடுறேன் பாருங்க ஆதாரத்தை
இதெல்லாம் ஃபேக்ட் டேட்டா ஆன் ரெக்கார்ட்.
எடுத்து போடுறேன்னு சொல்லுவார். ஆனால் ஆதாரபூர்வமான ஆதாரத்தை எதையுமே எடுத்து போடாமல் வாய்க்கு வந்த அவதூறை அள்ளி வாரி அரைப்பார். அப்படி வாரி அரைச்ச அவதூறுலாம் மொத்தமாக வாரி வந்து இவர் மீது வழக்காக வருது. நிறைய வழக்குகள் இவர் மீது உள்ளது. அதில் சில முக்கியமான வழக்குகள் அதிலும் பாருங்க, 1956 சம்பந்தப்பட்ட ஒரு வழக்கு. அது சம்பந்தமாகத்தான் பாருங்க தற்குறி மலை மீது வழக்கு தொடரலாம், அனைத்து முகாந்திரமும் இருக்குன்னு சொல்லி ஆளுநர் ஒப்புதல் அளிச்சிருக்காரு. எதுக்குங்க ஆளுநர் ஒப்புதல் அளிக்கணும்? அந்த விஷயத்துக்குள்ள நம்ம போவதற்கு முன்பாக ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக்கு. 1956 இல்லைங்களா, ஃப்ளாஷ்பேக்குன்னு சொல்லியாச்சுங்க. சுருள் சுருளாக போடுங்க, எஃபெக்ட் போட்டு ஃப்ளாஷ்பேக் உள்ள போங்க. ஏன்னா 20,000 புத்தகங்களுக்கு மேலே படித்து கரைச்சி குடிச்ச அறிவை சும்மா வச்சுருக்க முடியுமா?
ஒரு 20,000 புத்தகத்துக்கு மேல படிச்சிருக்கேன். ஒரு 20,000 புத்தகத்துக்கு மேல படிச்சிருக்கேன்.
ஓர இடத்துலாம் அப்படியே அள்ளி தெளிக்க வேண்டியதான். அந்த மாதிரி அள்ளி தெளிச்ச அந்த 20,000 புத்தகம் படித்த அந்த அறிவில் வந்த அறிவு இதோ வருது பாருங்க.
உங்களுக்கு ஒரே ஒரு கதையை மட்டும் நான் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். 1956 மதுரை மீனாட்சி அம்மன் கோவில்ல ஒரு தமிழ் மாநாடு நடக்குது. ஜூன் மாசத்துல 10 நாட்கள் நடக்குது. முதல் நாள் ராஜாஜி பேசுறாங்க, ரெண்டாவது நாள் இன்னொருத்தர் பேசுறாரு, மூணாவது நாள் இன்னொருத்தர் பேசுறாரு, நான்காவது நாள் பி.டி. ராஜன் அவர்கள் பேச வேண்டும், மேடைக்கு போறார். ஆனா அந்த அழைப்புதல்ல சம்பந்தமே இல்லாத, பெயரே இல்லாத அண்ணாதுரை அவர்களை கூட கூட்டிட்டு போறாங்க. மேடைக்கு போய் அண்ணாதுரை அவர்களுக்கு மைக் கிடைக்குது. பேசுவதற்கு முன்பு மணிமேகலை என்கின்ற குழந்தை மிக அற்புதமாக ஒரு தமிழ் சங்க இலக்கிய பாடலை பாடுறாங்க. உடனே மைக் எடுத்து அண்ணாதுரை என்ன சொல்றாரு? ஓ, இந்த பொண்ணு நல்லா பாடிச்சு மணிமேகலை, இதே தற்காலமா இருந்து என்ன சொல்லிருப்பாங்கன்னா, உமையவள் அவருடைய பாலை குடித்துதான் இந்த மணிமேகலை பாட்டு பாடான்னு கட்டுக்கதை கட்டி விட்டுருப்பாங்க. நல்ல வேளை பகுத்தறிவு வந்துருச்சு, மக்கள் இதையெல்லாம் நம்ப மாட்டார்கள். அண்ணாதுரை பேசுறார். ஆறாவது நாள் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் பேச வேண்டும். அதே கூட்டத்தில் ஆறாவது நாள் பேச வேண்டிய முத்துராமலிங்க தேவரையா அஞ்சாவது நாள் வர்றார். மேடைக்கு ஒரு நாள் முன்னாடி வர்றார். பி.டி. ராஜன் அவர்கள் நீங்க பேசக்கூடாதுங்கிறார். இல்லை நான் பேசுவேன், மேடை நாகரிகத்தை இன்னைக்கு நான் முறியடிக்க போறேன்னு மேடைக்கு ஏறிய அஞ்சாவது நாள்ல முத்துராமலிங்க தேவரையா சொல்றாரு, சிவபுராணம் இயற்றப்பட்ட மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் வளாகத்துல யாரு இங்க வந்து உமையவளை பற்றி தப்பாக பேசியது? எல்லாரும் பம்புறாங்க, யாருமே பேசல. பி.டி. ராஜன் அவர்களுடைய வாயிலிருந்து வார்த்தை வரல. அண்ணாதுரை அவர்களை மதுரைக்குள்ள ஒளிச்சு வச்சிருக்காங்க, நான் வெளியே போக முடியல. முத்துராமலிங்க தேவரையா உக்கரமா இருக்கார். முத்துராமலிங்க தேவரையா சொல்றாரு, இன்னொரு முறை நான் கடவுளை நம்ப மாட்டேன், கடவுள் இல்லை என்று சொல்பவன் கடவுளை நம்புறவங்களை பத்தி பேசினாங்கன்னா, மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்ல இதுவரைக்கும் பாலிலே அபிஷேகம் நடந்திருக்கிறது. இன்னொரு முறை தமிழகத்துல கடவுளை நம்பாதவர்கள் கடவுளை நம்பக்கூடியவர்களை பற்றி தவறாக பேசினால் மதுரை மீனாட்சி அம்மனுக்கு ரத்தத்திலே அபிஷேகம் நடத்தப்படும் என்று சொல்லிய பிறகு மன்னிப்பு கேட்டுவிட்டு ஓடி வந்த கும்பல் டி.டி. ராஜன் அவர்கள், அண்ணாதுரை அவர்கள் மன்னிப்பு கேட்டுவிட்டு அந்த கோயிலிருந்து வந்தேன்.
இதுதாங்க நம்ம ஆழாக்குமலை கண்டுபிடிச்ச இந்த அதி அற்புதமான வரலாற்று சிறப்பு மிக்க உண்மை இதுதான். அதுவும் இந்த உண்மையை எங்க பேசுறாருங்க? உதயநிதி அவர்களை எதிர்த்து ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் போடுறாங்க.
டெங்கு, மலேரியா, கொசு இது கூடலாம் சனாதன தர்மத்தை வந்து கம்பேர் பண்ண அந்த மாநாடு, அந்த சனாதன ஒழிப்பு மாநாடு கூட்டத்தில் அமைச்சர் சேகர் பாபு அவர்கள், அறநிலையத்துறை அப்படின்றது போய் சனாதனத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் அந்த மாநாடு கூட்டத்தில் இருந்தார். அப்போ சனாதன ஒழிப்பு மாநாடு கூட்டத்தில் இவர் கலந்துக்கிறாரு அப்படின்னு சொல்லும்போது அவர் எதுக்காக வந்து அந்த துறையோட அமைச்சராக இருக்கணும்? அதனால பாருங்க, அமைச்சர் சேகர் பாபு அவர்களை அந்த துறையிலிருந்து தூக்கி வெளியே போடணும், உதயநிதி அவர்கள் பதவியை பறிக்கணும், இதே போல சில கண்டிஷன்ஸ் எல்லாம் போட்டு அந்த கண்டன கூட்டம் நடத்தினாங்க. அந்த கண்டன கூட்டத்தில் தான் கவுண்டமணி சொல்ற மாதிரி வாயை வச்சுட்டு சும்மா இருந்தா தானே. ஆனால் உண்மை என்னன்னா, இந்த சம்பவம் நடந்தது 1956 மதுரையில் அந்த சம்பவம் நடந்தது. ஆனால் பாருங்க, இவர் சொன்ன மாதிரி நடக்கல. மூத்த பத்திரிகையாளர் தராசு ஷாம் அவர்கள் ஒரு புத்தகம் எழுதுறாரு. அன்றைக்கு நடந்த பத்திரிகை செய்திகள் மொத்தத்தையும் தொகுத்து ஒரு புத்தகமாக எழுதுறாரு. அந்த புத்தகத்தில் 68ஆம் பக்கத்தில் இந்த சம்பவத்தை குறித்து விரிவாக எழுதியிருக்காரு. முத்துராமலிங்க தேவர் அந்த மேடையில் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆலயத்தில் இது போன்ற தெய்வ நிந்தனை பேச்சுக்கள் நல்லதல்ல, இதை போலாம் பேசக்கூடாது, இப்படி பேசியதற்காக வருத்தம் தெரிவிக்க வேண்டும், மேலும் இந்த விழாவை தமுக்கம் மைதானத்துக்கு மாத்துங்க. அதற்கு பிறகு அந்த விழா தமுக்கம் மைதானத்துக்கு மாத்திருக்காங்க. அதையும் அந்த புத்தகத்தில் எழுதியிருக்காரு. தெய்வ நிந்தனை பேச்சு என்பது நல்லதல்ல, இதை போல பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரே தவிர யார் இதை போல பேசந்து பேசினவங்க ரத்தத்தை எடுத்து அபிஷேகம் பண்றேன் அப்படின்னு சொன்னாரா? சொல்லவே இல்லை. இவரா கற்பனையா இதெல்லாம் பேசியிருக்காரு. மேலும் மன்னிப்பு கேட்டு ஓடின கூட்டம்னு அவர் சொல்லல. அவரு
மன்னிப்பு கேட்டுவிட்டு ஓடி வந்த கும்பல்.
போற போக்குல இவங்க கட்சிக்குள்ள நடந்த விஷயத்தை திருச்சி மேலிடத்துல போய் சொல்லி பெருமை அடிச்சுக்கிற மாதிரி நடந்த வரலாற்று சம்பவத்தை மாத்திராரு பார்த்தீங்களா? அந்த சமயத்தில் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் இதைத்தான் பேசினாரு, இவ்வளவுதான் பேசினாரு அப்படின்ற ஒரு விவரத்தை தெளிவாக எழுதி வச்சிருக்காங்க. அதை பார்த்தாவது படிக்கணும். 20,000 புத்தகம் படிச்சிங்களே, இல்லை 20,001 இந்த பெரியார் சம்பந்தப்பட்ட புத்தகத்தை இப்போ படிச்சுனுக்காரு. 20,002 சேர்த்து இந்த புத்தகத்தையும் படிச்சுட்டு வந்து பேச வேண்டியதானே. ஆழாக்குமலை இந்த மேடையில் அறிஞர் அண்ணா அவர்களை குறித்து பேசும்போது,
மதுரை மீனாட்சி அம்மனுக்கு ரத்தத்திலே அபிஷேகம் நடத்தப்படும் என்று சொல்லிய பிறகு மன்னிப்பு கேட்டுவிட்டு ஓடி வந்த கும்பல்.
கடவுள் இல்லைன்னு யாராவது இந்த மாதிரி வார்த்தைலாம் இனிமே பேசுனாங்கன்னா மதுரை மீனாட்சி அம்மனுக்கு பால் அபிஷேகம் நடக்காது, ரத்த அபிஷேகம் நடக்கும் அப்படின்னு சொல்லும்போது அவர் என்ன மாதிரி ஒரு சித்தரிக்க நினைக்கிறாருங்க? அவ்வளோ கொலவெறியோட ரத்த வெறி பிடிச்சி போய் இருந்தாருன்னு சொல்றாரா? அதற்கு அடுத்த வரி பாருங்க, தூண்டுதல்.
இன்னைக்கு முத்துராமலிங்க தேவர் ஐயாவை போன்ற தலைவர்கள் தமிழகத்தில் இல்லை என்கின்ற பயமா, இல்லை ஆணவமா, என்ன வேணாலும் பேச முடியும் என்கின்ற தைரியமா?
பாத்தீங்களா? அவரை போல அப்ப இன்னைக்கு யாரும் இல்லைன்ற தைரியத்தில் நீங்க பேசுறீங்களா அப்படின்னு கேட்டா அப்ப அதோட அர்த்தம் என்னங்க? யார் இதை போலாம் பேசுறாங்களோ அவங்க தலையெல்லாம் வெட்டி ரத்த அபிஷேகம் ஊருக்குள்ள பண்ணணும்னு சொல்றாரா? அதனால அதுக்கு அர்த்தம். அவரை போலவே யாராவது கிளம்பி வாங்கணும்னு தூண்டுறாரா, கூப்பிடுறாரா? வரலாற்று சம்பந்தமான விஷயத்தை பத்தி நம்ம பேசணும்னு சொன்னா, அதுவும் பாருங்க, வாழ்ந்த அரசியல் தலைவர்களின் வரலாற்றை குறித்து நம்ம ஏதாவது புதுவெளியில பேசணும்னு சொன்னா நமக்கு கொஞ்சமாவது வரலாறு சம்பந்தமான விஷயம் தெரிஞ்சிருக்கணும், அவங்கள பத்தி படிச்சிருக்கணும். நம்ம யாருங்க?
எனக்கு நல்லா வரும், வேண்டாம்.
அப்படியே நிறுத்துங்க. இந்த 1956 தொடர்பாக தற்குறிமலை மீது பதியப்பட்டிருக்கும் இந்த வழக்குக்கு பின்னாடி இருக்கிற உண்மை இதுதான். தற்குறிமலை இதை போல அறிஞர் அண்ணா அவர்களை குறித்து இந்த மாதிரி அவதூறு பரப்பிய இந்த சம்பவத்திற்கு பிறகுதான் பாருங்க, அதிமுக கட்சியும் மோடி அவர்கள் கட்சியும் கூட்டணியில் இருந்து பிரியுது.
கூட்டணியை பொறுத்தவரை பிஜேபி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு இல்லை, இல்லை.
பிரியுது பிரிஞ்சுதுன்னு சொன்னது சும்மா சொல்ல அளவில் பிம்பிளிப்பி பிலாப்பி ஊருக்காகவும் ஓட்டுக்காகவும் வேஷம் போடுறதுக்காக பிரியிற மாதிரி பாருங்க நாடகம்தான். மறைமுகமாக இன்றளவும் ரெண்டு கட்சியும் பாருங்க கூட்டணியில் இருக்குன்ட்டு அவங்க ரெண்டு பேருக்கும் தெரியும், மக்களுக்கும் தெரியும். அந்த உண்மை அந்த கூட்டணியோடவே இருந்துட்டு போடும், தப்பு கிடையாது. ஆனால் பாருங்க, இந்த 1956ஆம் வருடத்தில் நடந்த சம்பவத்தை குறித்து தற்குறிமலை பேசியதை அடுத்து பெரிய அளவில் பத்தி எரிஞ்சுது இல்லைங்களா? உடனே பாருங்க ஒரு பிரஸ் மீட்டை கூட்டி என்கிட்ட ஆதாரங்குது, அன்றைய தினம் நடந்த சம்பவத்தை குறித்து ஹிந்து பேப்பர்ல வந்து எழுதிய ஆதாரம் என்கிட்ட இருக்குன்னு சொல்லியிருந்தார தவிர, ஆனால் பாருங்க அந்த பேப்பரை கண்ணாலேயே காட்டல. இன்னொரு முறை கடவுளுக்கு எதிரான கருத்துக்களோ கடவுளை குறித்து இழிவான கருத்துக்களோ யாராவது பேசினாங்கன்னா மதுரை மீனாட்சி அம்மனுக்கு பாலில் அபிஷேகம் நடப்பதற்கு பதிலாக ரத்த அபிஷேகம் நடக்கும்னு முத்துராமலிங்கம் அவர்கள் சொன்னதை அடுத்து அறிஞர் அண்ணா அவர்கள் பயந்து போய் மன்னிப்பு கேட்டதாக சொன்னார் இல்லைங்களா? அதை போல அந்த இந்து பேப்பர் கையில் வச்சுனுக்கார் இல்லைங்களா? காட்டலை, சும்மா கையில் இருக்கு இருக்குன்னு சொல்லினுக்காரு. அந்த பேப்பரில் போட்டிருக்கா அறிஞர் அண்ணா அவர்கள் முத்துராமலிங்கம் அவர்களிடம் பகிரங்க மன்னிப்பு கோரிட்டு ஓடிட்டாருன்னு சொல்லி.
ஆனா நான் சொன்ன கருத்தை தவறுன்னு சொல்லணும். அண்ணாதுரை அவர்களை எங்கேயும் நான் தவறா சொல்லல, எங்க தவறா சொன்னேன்? மன்னிப்பு கேட்டுவிட்டு ஓடி வந்த கும்பல். சரித்திரத்தில் இந்த சம்பவத்தை நான் எடுத்து காட்டியிருக்கிறேன்.
என்கிட்ட ஆதாரம் இருக்குன்னு அவர் சொன்ன அந்த ஹிந்து பேப்பர் இதுதான் பாருங்க. அந்த ஹிந்து பேப்பர்ல அறிஞர் அண்ணா அவர்கள் இதை போல பயந்து போய் மன்னிப்பு கேட்டு ஓடினார் அப்படின்னு எந்த ஒரு விஷயமும் அதில் எழுதப்படலை. அந்த பத்திரிகையில் எழுதுனாங்க இல்லைங்களா ஹிந்து பேப்பரில், அந்த சம்பந்தப்பட்ட அந்த ஹிந்து பத்திரிகையை சேர்ந்த ஆசிரியர்களே சொல்றாங்க அந்த மாதிரிலாம் கிடையவே கிடையாதுங்க தற்குறிமலை சொல்வதை போலெல்லாம் சொல்லி, அதை போலாம் ஒரு சம்பவம் நடக்கவும் இல்லை, அந்த மாதிரி நடந்ததாக நாங்கள் எங்கள் பத்திரிகையில் எழுதவும் இல்லைன்னு சொல்லி. இப்படி தான் பாருங்க இந்த தற்குறிமலை வாயை திறந்தாலே எங்கிட்ட ஆதாரம் இருக்கு ஆதாரம் இருக்குன்னு சொல்லுவார். ஆனால் பாருங்க கையில் இருக்கிற ஆதாரத்தை கண்ணாலேயே காட்ட மாட்டார். இதற்கு முன்பாக பாருங்க, தீபாவளிக்கு பட்டாசு வெடிக்கிறத எப்படியாவது தடுத்து நிறுத்தி இந்துக்கள் பண்டிகையை ஒழிச்சு கட்டணும்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு கேஸ் ஃபைல் பண்றாங்க. அந்த கேஸை ஃபைல் பண்ணது கிறிஸ்டியன் என்ஜிஓ மிஷினரின்னு சொன்னார். அது சம்பந்தமாக ஏற்கனவே ஆதாரபூர்வமான ஒரு காணொலி நம்ம பதிவு பண்ணியிருந்தோம். சுப்ரீம் கோர்ட்டில் இதே போல பட்டாசு வெடிப்பதற்கு தடை கேட்டெல்லாம் கிடையாது, நேர கட்டுப்பாடு விதிக்கணும்னு சொல்லி யார் அந்த கேஸை ஃபைல் பண்ணாங்கன்னு சொல்லி ஏற்கனவே நம்ம பதிவு பண்ணியிருந்தோம். நண்பர்கள் யாராவது அந்த காணொலியை பார்க்கலாம்னா அந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் அந்த வீடியோ லிங்க் கொடுக்குறோம் பாருங்க. போகிற போக்கில் இதை போல வாய்க்கு வந்ததை அடிச்சு விட்டு போவார். ஆனால் பாருங்க வழக்குன்னு வந்ததுன்னா போய் அதை ஃபேஸ் பண்ண வேண்டியதானே. ஆமாங்க ஆமாங்க என்கிட்ட ஆதாரம் இருக்குங்க பாருங்கன்னு சொல்லி நீதிமன்றத்தில் வழக்கு வந்ததுக்கப்புறம் எடுத்து போட வேண்டியதானே. ஆனால் பாருங்க என் மீது பதியப்பட்டிருக்கும் இந்த வழக்குக்கு விசாரிக்க கூடாதுன்னு சொல்லி ஸ்டே ஆர்டர் வாங்குவார். உயர் நீதிமன்றத்திலிருந்து உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போவார். என் மீது பதியப்பட்டிருக்கும் இந்த வழக்கை விசாரிக்க கூடாது, ஸ்டே ஆர்டர் கொடுக்கணும்னு சொல்லி. ஏன் ஸ்டே ஆர்டர் கேட்கணும்? ஆதாரம் இருக்குன்னு சொல்லும்போது நீதிமன்றத்தில் வந்த வழக்கை ஃபேஸ் பண்ணி ஆதாரத்தை கொண்டு போய் நீதிமன்றத்தில் போட வேண்டியதுதானே.
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு.
இருந்தால் தானே ஆதாரத்தை எடுத்து போட முடியும். அந்த சமயத்தில் நம்ம வீடியோ பிரபலமாகணும் அப்படின்றதுக்காக வாய்க்கு வந்த அவதூறை வாரி இறைச்சி இன்றைக்கு பாருங்க ஏகப்பட்ட வழக்கு இவர் மீது. அதில் மிக முக்கியமான வழக்கு ஆளுநர் ஒப்புதலோடு 1956ஆம் ஆண்டு நடக்காத ஒரு சம்பவத்தை குறித்து இவர் வீசிய அவதூறு சம்பந்தமான வழக்கு. சரிங்க, இதற்கு எதுக்காக ஆளுநர் ஒப்புதல் அளிக்க வேண்டும் தற்குறி மலை மீது வழக்கு தொடர்வதற்கு அப்படின்னு கேட்கலாம். அதாவது பாருங்க, தற்குறி மலை மீது வந்திருக்கும் இந்த வழக்கு தமிழக அரசு தொடுக்கும் வழக்கு. தமிழக அரசு இந்த வழக்கை தொடர்வதற்கு முன்பாக ஆளுநரிடம் இது சம்பந்தமாக அனுமதி கோரப்பட்டுள்ளது. ஆளுநர் பார்க்கிறாரு, ஓகே, தற்குறி மலை மீது சம்பந்தமாக வழக்கு தொடர்வதற்கு அனைத்து முகாந்திரமும் உள்ளது, அதனால பாருங்க தாராளமா அவர் மீது வழக்கு தொடரலாம் சொல்லி ஆளுநர் ஒப்புதல் அளித்த பிறகே தமிழக அரசின் சார்பில் தற்குறி மலை மீது வழக்கு தொடர சம்பந்தமான தமிழக அரசு அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. இந்த அரசாணையோட நகல் சேலம் நீதிமன்றத்துக்கு அனுப்பப்பட்டுள்ளது. இன்னும் ஓரிரு நாளில் இந்த வழக்கு விசாரணைக்கு வரும் நிலையில் சம்மன் அனுப்பப்பட்டு அநேகமாக பாருங்க இன்னும் 2-3 நாள்ல தற்குறி மலை நீதிமன்றத்தில் ஆஜராக வேண்டியது வரும். அங்க போய் அவர் எந்த பாஷையில இதை போல அவதூறு பரப்புறான்னு பார்க்கத்தானே போறோம். பார்க்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் உண்மையில் இதை போல வெறுப்பு பேச்சை தூண்டிய காரணத்திற்காக தற்குறி மலை மீது வழக்கு தொடரணும்னு சொன்னா வருஷத்துல 365 நாளும் அவர் மீது கண்டினியூவா 24 மணி நேரம் வழக்கு போட்டுனேங்கணுமே. என்ன பாருங்க, வெறுப்பு பேச்சு ஒன்றை தூண்டுவதையே அவர் தொழிலாக வச்சுருக்காரு. அவர் மட்டும் கிடையாது, இன்றைக்கு நாடு முழுதும் பாருங்க ஒட்டுமொத்தமாகவே இந்த கட்சி, எந்த கட்சிங்க,
Particularly BJP.
அந்த கட்சியோட A to Z நம்ம G உட்பட இதைத்தானே ஒரு தொழிலாகவே நாடு முழுக்க செஞ்சுன்னுக்குறாங்க. இந்த இடத்துல எல்லாருக்குமே ஒரு சந்தேகம் வந்தது, ஆளுநர் அவர்கள் தற்குறி மலை மீது வழக்கு தொடர்வதற்கு ஒப்புதல் அளித்த நொடியில் இருந்து. என்ன பாருங்க, இதற்கு முன்பாக ஆளுநர் அவர்கள் தமிழக அரசுக்கு எதிராக எப்படி எப்படி நடந்தார்னு எல்லாருக்குமே தெரியும். இப்போ என்ன திடீர்னு இந்த மாதிரி நடக்கிறாரு அப்படின்னு கேட்கலாம். இந்த ஞான திருஷ்டி இருக்கு இல்லைங்களா, அந்த ஞான திருஷ்டி அவருக்கு அதிகமாக இருக்க போகுது. பின்னாடி ஜூன் 4ஆம் தேதி வரப்போகிற ரிசல்ட்டை இப்போ முன்னாடி தெரிஞ்சுக்கிறார் போகுது. தெரிஞ்சுதான் பாருங்க அவரோட நிலைப்பாடை டக்குன்னு வேற பக்கமாக மாத்திடுறாரு. ஏன்னா நம்ம யோசிச்சு பார்க்கணும். இதற்கு முன்பாக தற்குறி மலை டிஎம்கே ஃபைல்ஸ் பார்ட் 1 ஒரு திருவிழா மாதிரி கூட்டத்தை மேடையில் கூட்டி பிரம்மாண்டமாக ரிலீஸ் பண்ணாரு. டிஎம்கே ஃபைல்ஸ் பார்ட் 2 இருக்கு இல்லைங்களா, அதை பாருங்க, ஒரு பெரிய ட்ரங்கு பொட்டியில் அவ்வளோ ஃபைல்ஸை உள்ளே வச்சிருக்காருன்னு தெரியாது. சும்மா பாருங்க, ஒரு பந்தாக்காக இவ்வளோ ஃபைல்ஸை நான் ரெடி பண்ணி கொடுத்துருக்கான்னு சொல்றதுக்காக ஒரு டிஎம்கே ஃபைல்ஸ் பார்ட் 2 ஃபைல்ஸை ஒரு பெரிய ட்ரங்கு பொட்டியில் போட்டு கொடுத்தாரு ஆளுநர் அவர்கள்கிட்ட தான். ஆளுநர் அவர்கள் பாருங்க இது சம்பந்தமாக அப்போ கூட எதுவும் கேள்வி கேட்ட மாதிரி தெரியல. என்னப்பா இவ்வளோ ஆதாரங்களை ட்ரங்கு போட்டியில் போட்டு எங்கிட்ட கொடுப்பதற்கு பதிலாக நீங்க தான் பாருங்க ஒன்றிய அரசுல கடந்த 10 ஆண்டு கால ஆட்சியில் இருக்கிறீங்க. ஒட்டுமொத்தமான டிபார்ட்மெண்ட் சிபிஐலேருந்து ஐடியிலேருந்து இடியிலேருந்து எல்லா துறைகளும் உங்கள் கட்டுப்பாடெல்லாம் இருக்கு. ஏதாவது ஒரு துறைக்கிட்ட இந்த ட்ரங்கு பொட்டி ஆதாரங்களை கொண்டு போய் கொடுத்து சம்பந்தப்பட்ட நபர்களை கைது பண்ணலாமேன்னு கேட்கல, கொடுக்குற பொட்டியை வாங்கி வச்சுக்கின்னு ஃபோட்டோவில் நின்னாரு. அன்னைக்கு அதை போல அப்படி இருந்துட்டு இன்றைக்கு இதை போல இப்படி மாறுறாருன்னு சொல்லும்போது அப்போ ஞானத்தின் வழியாக ஜூன் 4ஆம் தேதி ரிசல்ட் இவருக்கு முன்னாடியே தெரியுதுன்னு தானே அர்த்தம். நல்ல வேலை பாருங்க, இந்த அர்த்தம்ன்ற வார்த்தை வந்ததுக்கு அப்புறம் தான் ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வருது. ஊருக்குள்ள பாருங்க ஒரு கூட்டம் இருக்கும். அந்த கூட்டத்தின் மீது பொதுவாகவே ஒட்டுமொத்தமாக வைக்கிற விமர்சனம் என்னன்னா, அந்த கூட்டத்துக்குள்ள இருக்கிறவங்க எல்லாருக்குமே கொஞ்சம் இது கம்மி தான் சொல்லி, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க நீங்க, எங்களுக்கு கம்மின்னு சொல்லி, எங்களுக்கு சுத்தமாகவே இல்லைன்னு சொல்லி அவங்களே நிரூபிச்சிருக்காங்க டிவியின் வழியாகவே. அதுவும் யாரை குறித்துங்க? என்ன பாருங்க, இந்த ஊழல் சம்பந்தமான ஃபைல்ஸை குறித்து பேசுற இந்த காணொலிக்குள்ளவே ஊழலை ஒழிக்கும் ஒரு உலகமாக நம்பர் 1 ஒன்னா நம்பர் ஊழலை ஒழிக்கிற போராளின்னு சொல்ல வரோங்க. அந்த ஊழலை ஒழிக்கிற போராளியை குறித்து இந்த இடத்துல பேசுறதான் ரொம்ப பொருத்தமாக இருக்கும். யார் தெரியுங்களா? அண்ணா ஹசாரே.
அச்சுச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே, அவர்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்குப்பா.
கண்டிப்பாக பாருங்க, பேரை சொன்னால் யாருக்கும் தெரியாது, அவர் முகமே மறந்திருக்க வாய்ப்பு இருக்கு. இவர் தான் பாருங்க இப்படி தான் இருப்பார் அந்த அண்ணா ஹசாரே என்பவர். ஊழலை ஒழிக்க வந்த ஒன்னா நம்பர் போராளி அப்படின்ற ஒரு போர்வையில் தன்னைத்தானே பில்டப் பண்ண ஒரு 10-11 வருஷத்துக்கு முன்னாடி ஊருக்குள்ள சுத்திருந்தார். ஆனால் பாருங்க, மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் எங்க இருக்காருன்னே தெரியாத அளவுக்கு காணாம போயிட்டாரு. அப்படி காணாமல் போனது சம்பந்தமாக ஒரு விவாதத்தில் நேற்றைய தினம் கேட்கப்பட்ட கேள்விதான் பாருங்க, எங்களுக்கு சுத்தமா எதுவுமே கிடையாதுன்ட்டு அவங்களே நிரூபித்த தருணம். அருணன் அவர்கள் என்ன கேட்டாரு, அண்ணா ஹசாரேன்னு ஒருத்தர் இருந்தாராங்க, இப்ப எங்கெங்க போனாருன்னு கேட்டாங்க. டக்குன்னு பாருங்க, மோடிஜி அவர்கள் கட்சியை சேர்ந்த ஆசீர்வாதம் ஆச்சாரி என்பவர் ஒரு பதிலை கொடுத்தாரு.
பேராசிரியர் அருணன் வந்து அண்ணா ஹசாரே வந்து இது மாதிரி எல்லாம் சொன்னாருன்னு சொன்னாங்க. இதே அண்ணா ஹசாரே எப்ப வந்து இவர் அரவிந்த் கெஜ்ரிவால் திஹார் ஜெயிலுக்கு போனாரோ அப்போ ஒரு பேட்டி கொடுத்தார். இவர் அரவிந்த் கெஜ்ரிவால் திஹார் ஜெயிலுக்கு போனாரோ அப்போ ஒரு பேட்டி கொடுத்தார். இவரிடம் இந்த மது ஊழல் பண்ணாதே, இந்த கொள்கையை திருத்தி எழுதாதே என்று பலமுறை அறிவுரை கூறினேன். ஆனால் அதையும் மீறி அவர் செய்ததன் காரணமாக இன்று ஊழல் குற்றச்சாட்டு அதன் காரணமாக திஹார் ஜெயிலுக்கு சென்றுள்ளார். திரு அருணன் அவர்கள் இதை பற்றியும் ஒரு கருத்து சொன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
பாத்தீங்களா, எங்க சொன்னா கேட்கறீங்க, எங்களுக்கு கம்மின்னு சொல்லி ஏங்க அசிங்கம் பண்றீங்க, எங்களுக்கு சுத்தமாகவே இல்லைன்னு அந்த இடத்துல நிரூபிச்சாரு பாருங்க. அந்த இடத்துல கேட்கறாங்க, அண்ணா ஹசாரே என்பவர் எங்கெங்க போனாரு 10 வருஷமா? மோடிஜி அவர்கள் ஆட்சியில ஏகப்பட்ட பிரச்சனை ஊழல் சம்பந்தமாக சிஏஜி அறிக்கை கொடுத்தாங்க, 7.5 லட்சம் கோடி எங்க போனாரு, ஏன் கேள்வி கேட்கல? எலக்ட்ரல் பாண்டு சம்பந்தமா உலகமே பார்க்காத அளவுக்கு பெரிய லெவலில் அதிகாரப்பூர்வமான ஊழல் நடந்தது, அப்ப எங்கெங்க போனாரு அண்ணா ஹசாரேன்ட்டு வரிசையா கேட்டுங்கும் போது டக்குன்னு பாருங்க, கெஜ்ரிவால் அவர்களை குறித்து பேசினாரேன்னு சொன்னார் பாருங்க.
இவர் அரவிந்த் கெஜ்ரிவால் திஹார் ஜெயிலுக்கு போனாரோ அப்போ ஒரு பேட்டி கொடுத்தார்.
வடிவேல் கேட்கிற மாதிரி அதைத்தானே அவரும் சொன்னாரு. அண்ணா ஹசாரே அவர்கள் மற்றவர்களை குறித்து பேசிந்த அவர் மோடி அவர்கள் கட்சியை குறித்து ஏன் பேசாம போயிட்டாருன்னு கேட்ட கேள்விக்கு கெஜ்ரிவால் அவர்களை குறித்து பேசினாரே, நீங்க பார்க்கலையான்னு கேட்கும்போது அப்ப எப்பேற்பட்ட இந்த கூட்டத்துக்கு இருக்குன்ட்டு இதை விட யாரால நிரூபிக்க முடியுமாங்க? கண்டிப்பா முடியவே முடியாது. ஏனென்றால் கடந்த 10 ஆண்டு காலமாக அண்ணா ஹசாரே அவர்கள் கோமாவில் இருந்தார். கடுமையான கோமாவில் இருந்த அவரு டக்குன்னு பாருங்க, இந்த கெஜ்ரிவால் சம்பந்தமான நியூஸ் காதுல விழுது. காதுல விழுந்த உடனே கோமாலேருந்து எந்திரிச்சு டக்குன்னு கெஜ்ரிவால் அவர்களை குறித்து கண்டிச்சுட்டு மறுபடியும் பாருங்க கோமாவில் விழுந்துட்டாரு. கிட்டத்தட்ட அதே இடத்துல தான் இன்றைக்கு தற்கொலை மலர் இருக்காரு. அதிமுக ஃபைல்ஸை வெளியிடுறேன்னு சொன்னீங்களே எங்கெங்கன்னு கேட்டா அப்படி கேட்கும் போது மட்டும் பாருங்க டெம்பரவரி கோமாவுக்கு போயிடுவார். சார், டிஎம்கே ஃபைல்ஸ் அந்த டெம்பரவரி கோமா விலகிடும். டெம்பரவரி கோமா விலகி எந்திரிச்சிட்டு டிஎம்கே ஃபைல்ஸை பார்ட் 2ஓ 3ஓ வெளியிட்டுட்டு மறுபடியும் பாருங்க கோமாவுக்கு போயிடுவார். யாராவது அவர் காதுல போயிட்டு திமுகவை குறித்து அவதூறு பரப்பணுமா, ஐயோ நான் தான் தயாரா இருக்கனே, டெம்பரவரி கோமா விலகி அவதூறுன்னு சொன்னா ஃபர்ஸ்ட் பாருங்க முதல் நபராக ஆஜராயிடுவார்.
டேட்டாவை பார்க்கறாங்க, உண்மையை பார்க்கறாங்க, விஷயத்தை பார்க்கறாங்க.
இப்படி அவதூறு பரப்புவதற்காகவே ஆர்டர் கொடுத்து செஞ்ச கணக்கா ஊருக்குள்ள தெரிஞ்சு இந்த அந்த கணக்கில் தான் பாருங்க இன்றைக்கு இவர்கள் நீதிமன்ற வழக்கு கண்டினியூவாக இவர் மீது வந்துருக்குது. ஆடிய ஆட்டம் என்ன, பேசிய வார்த்தை என்ன, என்ன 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 என்ன, எந்த கேள்வி கேட்டாலும் 15 ஸ்டேட்ஸில் ஆட்சியில் இருக்கிறோம், மோடி அவர்கள் டெல்லியில் இருக்காரு, தொடுவாங்கன்னு வெயிட் பண்ணுறோம், தொட்டு பார்க்கட்டும். இப்போ தொட்டுட்டாங்க. அங்கே போய் எப்படி கதறுவார்னு ஒட்டுமொத்தமாக எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ளே வந்த எல்லா கோமா சம்மந்தப்பட்ட விஷயத்தை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுக்கு கருத்து நீங்கள் மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.